பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். மார்க்க கல்வி கற்பதின் சிறப்பு ஒன்பதாவது சிறப்பு. வல் இல்மு, கல்வி, மார்க்க கல்வியானது குர்ஆனுடைய கல்வி, சுன்னா நபி அவர்கள் கற்றுத்தந்த கல்வி, ஹுவ சபீலுல் ஃபௌஸ் வஸ்ஸஆதா, வெற்றிக்கான வழியாகும். ஃபௌஸ்ன்னு சொன்னா வெற்றி, வெற்றிக்கான வழியாகும். வஸ்ஸஆதா மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கான வழியாகும். மார்க்க கல்வி என்பது, குர்ஆனுடைய சுன்னாவுடைய கல்வி என்பது வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய ஃபௌஸ், என்னமா ஃபௌசான் வெற்றியாளர், ஃபௌஸ்னா வெற்றி, வெற்றிக்கான பாதையாகும், வழியாகும். மேலும் நல்ல வாழ்க்கைக்கான வழிகாட்டக்கூடிய கல்வியாகும். வதலீலுன் அலா மஹப்பத்தில்லாஹி லில் அப்த், மார்க்க கல்வியை கற்பது, குர்ஆனுடைய கல்வியை கற்பது, நபி அவர்கள் கற்றுத்தந்த சுன்னாவை கற்பது அல்லாஹுடைய பிரியம் அந்த அடியானின் மீது ஏற்பட்டுள்ளது என்பதை அறிவிக்கக்கூடிய நிலையாகும். புரியுதுங்களாமா? இப்ப நீங்க எல்லாம் அல்லாஹுடைய பேருதவியால் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ள வந்திருக்கிறீங்க. இதே சமயத்துல நீங்க பாத்தீங்கன்னா பல மாணவர்கள், பல சிறுவர்கள், பெரியவங்க மார்க்க கல்வி கற்றுக்கொள்ளாம சுற்றி கொண்டிருக்கிறாங்க, அல்லது பாவமான காரியங்களை செய்யறாங்க. ஆனால் அல்லாஹு தாலா உங்கள் மீது கருணை காட்டி உங்களை நேசம் கொண்டு மார்க்க கல்வி கற்றுக்கொள்வதற்காக என்ன செய்திருக்கின்றான்? அந்த வாய்ப்பை வழங்கியிருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க. இந்த மார்க்க கல்வியை கற்பது என்பது அல்லாஹுடைய பிரியம் ஒரு அடியான் மீது ஏற்பட்டுள்ளது என்பதை அறிவிக்கக்கூடிய ஆதாரமாகும். இப்ப மார்க்க கல்வி கற்றுக்கொள்வது அல்லாஹுடைய பிரியம் நமக்கு உள்ளது என்பதற்கான ஆதாரம். ஃபமன் அஹப்பஹுல்லாஹ், அல்லாஹு தஆலா யாரை நேசிப்பானோ, ஃபக்கஹஹு ஃபித்தீன், மார்க்கத்தில அறிந்தவராக, மார்க்கத்தை விளங்கியவராக அந்த அடியானை அல்லாஹு தஆலா ஆக்கிவிடுகிறான். மார்க்க அறிவு அவருக்கு இருக்கும், குர்ஆனை பற்றியான அறிவு இருக்கும், எப்படி வாழ வேண்டும் என்ற குர்ஆன் கூறக்கூடிய அறிவை பெற்று வாழக்கூடியவராக இருப்பார். தீமைகளை விட்டு விலகிக் கொள்வார், நன்மை செய்யக்கூடியவராக இருப்பார். அதற்கான ஆதாரத்தை பாருங்கள். ஃபஅன் முஆவிய முஆவியா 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 இப்ன் அபி சுஃபியான் ரதியல்லாஹு அன்ஹுமா, அபு சுஃபியான் ரதியல்லாஹு அன்ஹு அவருடைய மகனாரான முஆவியா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கால கூறினார்கள், சமிஅத்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். நபி அவர்கள் சொல்லும்போது முஆவியா ரதியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சிருக்கிறாங்க? கேட்டிருக்கிறாங்க. கேட்ட செய்தி அறிவிக்கிறார்கள். அது என்ன செய்தி? மை யுரிதில்லாஹு பிஹி ஹைரா. சொல்லுங்க, மை யுரிதில்லாஹு பிஹி ஹைரா. சொல்லுங்க, அல்லாஹு தஆலா யாருக்கு நன்மையை நாடுவானோ, அல்லாஹு தஆலா யாருக்கு நன்மையை நாடுவானோ, யுஃபக்கிஹுஹு ஃபித்தீன், மார்க்கத்தில் அவரை விளங்கியவராக அறிந்தவராக அந்த அடியானை அல்லாஹு தஆலா ஆக்குவான். சரிங்களாமா? சொல்லுங்க, மை யுரிதில்லாஹு பிஹி ஹைரா யுஃபக்கிஹுஹு ஃபித்தீன். பாடம் நடத்தும் போது இங்க கவனிக்கணும். சொல்லுங்க, மை யுரிதில்லாஹு பிஹி ஹைரா யுஃபக்கிஹுஹு ஃபித்தீன். அல்லாஹு தஆலா யாருக்கு நன்மையை நாடுகிறானோ அவருக்கு மார்க்கத்தில் விளக்கத்தை கொடுக்கிறான். அஹ்ரஜஹுல் புகாரியு ஃபீ ஸஹீஹி. இமாம் புகாரி ரஹிமஹுல்லா எழுபத்தி ஒன்னாவது செய்தியாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா ஆயிரத்தி முப்பத்தி ஏழாவது செய்தியாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. திரும்ப சொல்லித்தன மனப்பாடம் செய்து கொள்ளலாமா? பாருங்க. فعن معاوية بن أبي سفيان رضي الله عنهما قال، ف... சொல்லுங்க, فعن معاوية ابن أبي سفيان, அதை சேர்த்து சொல்லும் போது فعن معاوية بن أبي سفيان رضي الله عنهما قال: سمعت النبي صلى الله عليه وسلم يقول: من يرد الله به خيرا يفقهه في الدين. أخرجه البخاري في صحيحه. ومسلم في صحيحه. திரும்ப டைம் சொல்லி தரேன் பாருங்க, மனப்பாடம் செய்யுங்க. فعن معاوية بن أبي سفيان رضي الله عنهما قال: سمعت النبي صلى الله عليه وسلم يقول: من يرد الله به خيرا يفقهه في الدين.